சுன்னாவின் அடிப்படையில் இந்த ஆண் இந்த பெண்ணுக்கு முடிவாகிறது என்று முடிவு செய்வது நிச்சயதார்த்தமா நிச்சயதார்த்தத்துடைய ஒழுங்குகள் என்ன கத்துபாவின் ஒழுங்குகள் என்ன முதல் ஒழுங்கு ஒரு சகோதரன் ஒரு சகோதரியை பெண் பேசி கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை கேள்விப்பட்டால் இன்னொரு முஸ்லிம் சகோதரனுக்கு அனுமதி கிடையாது அந்த பெண்ணை பெண் பேசுவது அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் வாலா யஹ தூபு ரஜுலு அலா ஹகித்து பத்யாஹி ஹத்தா என் ஒரு ஆண் திருமணம் செய்யக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய ஒரு பெண்ணை அவனுடைய சகோதரன் சென்று அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு அனுமதி கேட்க அனுமதி கிடையாது ஒன்று அவன் அனுமதி அளித்தால் அல்லது அதை விட்டுவிட்டால் அந்த உச்சேதார்த்தத்துடைய உறவு முறிந்து விட்டது என்பதை அறிந்தால் தான் அந்த பெண்ணை மறுபடியும் பெண் அந்த பெண்ணுக்கு வேறொரு ஆணை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு இடையில் சென்று அந்த பேச்சுவார்த்தையை முறியடித்து முந்துவது மார்க்கத்துடைய முஸ்லிமுக்கு அனுமதிக்கப்பட்ட காரியம் கிடையாது இரண்டாவது நிச்சயதார்த்தம் என்று ஒரு ஆண் ஒரு பெண்ணை பெண் பேசுவதற்காக வந்தால் ஹித்துபா முடிவதற்கு முன்னாலேயே அந்த பெண்ணிடத்திலே இருக்கக்கூடிய குறைகள் ஏதாவது இருந்தால் தெளிவாக அந்த பெண்ணுடைய வழி சொல்ல வேண்டும் அல்லது அந்த ஆணுக்கு ஏதாவது குறை இருந்தால் அந்த ஆணை தெளிவாக சொல்ல வேண்டும் அப்படி சொல்லாமல் திருமணம் முடித்து வைத்து பின்னால் தெரிய வந்தால் அந்த ஆணை விட்டு பெண்ணோ பெண்ணை விட்டு ஆணோ விலகி செல்லலாம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய நீதிபதியின் துணை கொண்டு விலகி செல்வது அனுமதிக்கப்பட்டது ஏமாற்றம் அந்த ஒப்பந்தத்திலே நடந்திருக்கும் காரணத்தால் மூன்றாவது ஹிதுபாவிற்கு முன்னால் ஒரு பெண்ணை ஒரு ஒரு பெண் பேசுகிறார் அல்லது ஆணுக்கு அந்த பெண் பேசப்படுகிறது என்றால் அந்த ஆணையோ அந்த பெண்ணையோ சார்ந்தவர்களிடத்திலே ஆணின் குடும்பத்தார்களும் பெண்ணின் குடும்பத்தார்களும் அந்த ஆணை பற்றியோ பெண்ணை பற்றியோ கேட்டால் எதையும் மறைக்காமல் வெளிப்படையாக அவர்களுடைய நிலைப்பாட்டை கூறுவது யாரிடத்திலே கேட்கப்படுகிறதோ அவருக்கு கடமை இதெல்லாம் கிதபாவிற்கு முன்னால் அப்படி கித்துபா முடிவாகிவிட்டால் இந்த ஆணுக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்கிறோம் என்று முடிவெடுத்ததுக்கு பிறகு எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வச்சுக்கலாம் இப்பதானே ரெண்டு பேரும் பிறந்திருக்காங்க இப்பதானே ஹித்துபாவை முடிச்சிருக்கோம் பல ஊர்கள் எப்படி பிறக்கும்போதே போதே தான் பிறப்பாங்க அல்லது பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஹித்துபாவோட தான் என்ன கலாச்சாரம் இதெல்லாம் ஒரு முஸ்லிமான ஆண் அவனுக்கு வயதை அடைந்து அவன் தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளதற்கு பிறகுதான் ஒரு பெண்ணை அவன் பெண் பேச தகுதி உடையவனாக மாறுவான் அதற்கு அந்த ஆண் எப்படி இப்ப ஹித்துபா முடிவாகிவிட்டால் ஓகே இந்த பெண்ணுக்கு இந்த ஆண் தான் இருவரும் திருமணம் செய்ய இரண்டு குடும்பத்தார்களும் சம்மதிக்கிறார்கள் முடிவாகிவிட்டால் அவர்கள் பேண வேண்டிய ஒழுக்கம் அந்த பெண்ணை அந்த ஆண் பார்க்க வேண்டும் என்று வழியிடத்திலே கோரிக்கை வைத்தால் வலி அந்த பெண்ணை காட்டுவது கூடும் அந்த வலி அந்த ஆணுக்கு முன்னால் அந்த பெண்ணை கொண்டு வந்து நிறுத்துவது கூடும் பார்க்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது பார்க்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது சுன்னா மணமகன் ஆசைப்பட்டால் காட்டுவது கூடுமானது ஆனால் காட்டும் பொழுது இயற்கையான பெண்ணின் தோற்றத்தில் தான் காட்ட வேண்டுமே தவிர நாலு மேக்கப் பாக்ஸ் அழிச்சு அந்த பெண்ணை காட்டக்கூடாது அந்த பெண்ண இதுவெல்லாம் அதவ் இஸ்லாம் சொல்லக்கூடிய அதவ் அந்த பெண்ணுடைய இயற்கையான அழகில்தான் அந்த ஆணுக்கு அந்த மணமகன் மணப்பெண் காட்டப்பட வேண்டும் இல்லை இவர் மேக்கப் போட பார்த்துட்டு அந்த பெண் திருமணமானதுக்கு பிறகு உன் தங்கச்சி அனுப்பி நீங்க வேற யாராவது ஒரு பெண்ணா இருப்பீங்களோன்னு அதை கேட்டக்கூடாது மேக்கப் எல்லாம் கழிஞ்சதுக்கு பிறகு பெண்களுடைய தோற்றம் முழுவதுமாக இயற்கையான தோற்றம் மாறிவிட்டால் செயற்கையான தோற்றம் இருக்காது இவர் வேற கற்பனையில் இருப்பார் ஆனால் வேறு நடந்துவிட்டால் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுவிடும் அதனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்கம் என்னவென்ன என்னவென்றால் அந்த பெண்ணுக்கு அறிவிக்காமல் இந்த ஆண்மகன் அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் ஆதாரம் என்ன அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் செல்லும் இடத்திலே ஒரு சஹாபி வந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாலை சொல்லும் இடத்திலே சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரே நான் அன்சாரி ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன் அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் அல் நவரத்தை இலைகா அந்த பெண்ணை நீ பார்த்தாயா முதலிலே அந்த பெண்ணை பார்த்தாயா அவர் சொன்னார் இல்லை எல்லாவுடைய அன்சாரி பெண்களுடைய கண்களிலே ஏதோ இருக்கும் போய் அந்த கண் வேறு வடிவத்திலே வேறு வித்தியாசமாக இருக்கலாம் திருமணம் செய்து கொள் அதனால் பார்ப்பது கூடும் ஆனால் அந்த பெண்ணுக்கு அறிவிக்காமல் அந்த பெண்ணை தயார்படுத்தாமல் பார்ப்பதுதான் மிக மிக அல்லாவுடைய மார்க்கத்திலே ஏற்றமானது இதனால் இன்று பல உறவுகள் முறிந்திருக்கிறது அப்படிதானே போட்டோவை காமிச்சிருப்பாங்க போட்டோஷாப்பில் எடிட்டிங் பண்ண பிக்சரை இவர் அதே கனவுலேயே வாழ்ந்திருப்பார் ஆனால் திருமணம் முடிச்சா அந்த பிக்சர் மாதிரி இயற்கையான தோற்றம் இல்லை என்றால் அவ்வளோதான் அதோடு அவர் வாழ்க்கை முடிஞ்சு அப்படிதானே அதனால் நிறைய பிச்சனாக்களும் குழப்பங்களும் ஏற்படும் இயற்கையான அழகில் அந்த பெண்ணை காட்டுவது சுண்ணா அடுத்ததாக அந்த பெண்ணோடு அந்த ஆண் பேச வேண்டுமென்றால் வலியுடைய துணை கொண்டோ மகரமுடைய துணை கொண்டோ அனுமதித்து அந்த ஆணோடு அந்த பெண் பேசலாம் அந்த பானோடு அந்த பெண் பேசலாம் ஒரு மகரமான துணையை வைத்துக்கொண்டு அதனால் மகரமான துணையை வச்சுக்கொண்டு கல்யாணம் வரைக்கும் பேசிட்டே இருக்கக்கூடாது ஒரு முறை அந்த பெண்ணை பற்றி இந்த ஆண் அறிவதற்கு இந்த ஆணை பற்றி அந்த பெண் அறிவதற்கு மகரமை வைத்துக்கொண்டு இருவரும் சம்பந்தங்களை பரிமாறிக்கொள்வது கூடும் இதுவெல்லாம் ஹித்துபாவுடைய ஒழுங்குகள் அந்த ஆணும் அந்த பெண்ணும் இவருக்கு இவர் என்று பேசப்பட்டு விட்டால் வேறு யாரும் பேச முடியாது பேசக்கூடாது என்பதற்காகத்தான் ஹித்துபா ஹித்துமா முடிந்ததற்கு பிறகு இந்த பிள்ளையுடைய நம்பரை இந்த பையனுக்கு அந்த பையனுடைய நம்பரை இந்த பொண்ணுக்கு சேஞ்சு பண்ணுறதெல்லாம் பெற்றோர்களுடைய கடமை கிடையாது ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது இந்த முடிவு நடக்கலாம் நடக்காமலும் இருக்கலாம் அதனால் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பாதி மனைவி பாதி கணவன் நீங்கள் இருவரும் உரையாடலாம் வெளியே சுற்றலாம் எங்கம்மா புள்ள மாப்பிளையோடு வெளியே போயிருக்காரு மாப்பிளைக்கு அடுத்த மாசம் தான கல்யாணம் அவங்க ரெண்டு பேரும் பாதி கணவன் மனைவிதானே அப்படியெல்லாம் காஃபிகளுடைய கலாச்சாரத்தை இந்த முஸ்லீம் சமூகத்தில் வாழக்கூடிய பெண்களும் ஆண்களும் பின்பற்றுவது போல பின்பற்றுவது அந்த பெண் அந்நிய பெண் தான் முடிக்கும் வரை முஸ்லிம் மாலிபர்கள் பல பேர் முக்கியமே காட்டுவதே கிடையாது அனுமதிக்கப்பட்டது கிடையாது அப்படி ஆணுக்கும் பெண்ணுக்கும் பேசப்படுவதற்கு முன்னால் ஒரு பெண் வருகிறது அல்லது அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் வருகிறது என்றால் இஸ்லாமிய மார்க்கம் காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒழுக்கம் அந்த பெண் உனக்கு தகுதியானவளா இல்லையா என்று உலகத்துல ஊரில் கேட்கிறதை விட என்னை எல்லாம் படைத்த அந்த அந்த பெண்ணுடைய உள்ளத்தை அறிந்த அந்த ரப்படத்தில் கேள்வி அந்த மணமகனுக்கு ஏற்றவனா இல்லையா ஊரெல்லாம் விசாரிக்கிறதை விட அந்த மணமகனை உண்மையாக உள்ளத்தையும் வெளிப்புறத்தையும் அறிந்த அந்த ரப்படத்திலே கேள் உதவி செய்ய அல்லாஹ் இந்த விஷயத்திலே அல்லாஹ் உங்களுக்கு ஹைராக இருந்தால் கொண்டு வந்து சேர்ப்பான் ஷர்ராக இருந்தால் எப்படியாவது அல்லாஹ் நீக்கி விடுவார் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உம்மு சலமா ரத்து அல்லாஹு அன்ஹா அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா வலைவு செல்லம் அவர்கள் உம்மு சலமாவை பெண் கேட்டு அனுப்பினார்கள் உம்மு சலமா ரத்து அல்லாஹ் சொன்னார்கள் முகமது ரசூலுல்லா பெண் கேட்டு அனுப்பி இருக்கிறார்கள் நான் அல்லாஹுவிடத்திலே கேட்டு முடிவிடுகிறேன் யாரிடத்தில் கேட்டு முடிவெடுக்கிறேன் யாரிடத்தில் என்ப்பிடத்தில் கேட்கிறேன் அதற்கு பிறகு இந்த முடிவை நான் எடுக்கிறேன் சஹாபிய பெண்களுடைய அல்லாஹிடத்தில் அவர்கள் வைத்திருந்த அன்பு உறவு அப்படித்தான் ஏன் எனக்கு எது ஹைர் என்று எனக்கு தெரியுமா எனக்கு எது ஷர் என்று எனக்கு தெரியுமா அல்லாஹ் கூறுகிறான் என்று நீங்கள் நினைக்கலாம் அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் ஒன்றை சிறந்ததாக நினைக்கலாம் அதுதான் ஷர் இருக்கும் அல்லாஹ் அறிந்தவன் உங்களுக்கு என்ன தெரியும் அல்லாஹ் அறிந்தவன் நீங்கள் அறியாதவர்கள்